தான் மீன் குழம்பு வச்சு முடித்தேன். அது காம்பினேஷன் முட்டை பொரியல் சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். சும்மா ஒரே ஒரு தக்காளி, அது கூடி வரும் இன்க்ரீடியன்ஸு. அது முட்டை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூள். என்னென்ன ஒயிட் பெப்பர் தான் இருக்குது, இதை வச்சுக்கிறேன். இப்போ முட்டை பொடி மாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது ஒரு ஒரு ஆறு பேர் சாப்பிட போகிறோம், அதனால் ஆறு முட்டை போட்டிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது கொஞ்சம் கடுகு போடுறோம். கடுகு பொரிஞ்சதுமே ஒரு ரெண்டு சீரகம் போடுறோம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சீரகம் சேர்த்தா நல்லது. சீரகம் நம்ம உள்ளூர் பேர் நல்லா சீராக வச்சுருக்கோம், அதனால் எல்லாத்துக்கும் நான் சீரகம் போட்டுருவேன். இப்போது ஆனியன் போட்டேன். இப்போ சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். அப்படி இப்போ பச்சை மிளகா, இஞ்சி துருவி வச்சிருந்து போடுறேன்.
பச்சை மிளகா, இஞ்சி.
இஞ்சி ஒரு பிஞ்சு இஞ்சி. இந்த மஞ்சக்கரு வாயு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரிக் சொல்லுவாங்க, அதனால தான் இஞ்சி கொஞ்சம் போடுறேன்.
ஓகே.
இப்போ தக்காளி ஒரே ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன், அது போடுறேன். ஆறு முட்டை இல்லையா, ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன். அந்த நான்வெஜ் ஸ்மெல் தெரியாமல் இருக்கும். முட்டை உடச்சி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ இதில் போட்டு விட்றேன்.
இது அப்படியே ஸ்லோல வச்சு வதக்கணுமா?
ஆமாம், ஸ்லோவில் வச்சு வதங்கணும், அடி பிடிக்காமல் கலந்துகிட்டே இருக்கணும்.
பொரியல் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் பெப்பர் போடலாம், கேஸ்ட்ரிக் கூட நல்லது. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். இறக்கும்போது அந்த பெப்பர் தூள் போட்டால் நல்லாயிருக்கும், அதனால தான் பெப்பர் தூள் போட்டேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா அந்த தக்காளி ரெட்டாகவும் கொத்தமல்லி க்ரீனாகவும் பொரியல் மஞ்சளாகவும் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இஷ்டமாக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெரியவங்களுக்கும் கேஸ்ட்ரிக் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பெப்பரெல்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும்.